பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா, நண்பர்கள் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்கள் சொல்லி லிஸ்ட் எடுத்தால் இவங்களுக்கு ஒரு செகண்ட் கிரேட் இல்லை ஃபர்ஸ்ட் கிரேட் கூட கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்மளுடைய ரோகிணி நட்சத்திரக்காரங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் ப போய் பேச மாட்டாங்க. ஆனால் ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா அவங்க பேச்சை நிப்பாட்டவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களுமே தான் கூட இருக்கவங்களுக்கு துரோகங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டாங்க. ஆனால் இவங்களை துரோகத்தால் வீழ்த்தணுங்கிற சூழ்ச்சி அதிகமாக நடக்கும்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு எங்கூட ஸ்பெஷலான கெஸ்ட் யார் இருக்காங்கன்னா ஜோதிட ஆசிரியர் டிஜே சுந்தரபாண்டியன் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரோகிணி நட்சத்திரம் எப்படி இருக்க போகுது?
அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டு. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்கள் சொல்லி லிஸ்ட் எடுத்தால் இவங்களுக்கு ஒரு செகண்ட் கிரேட் இல்லை ஃபர்ஸ்ட் கிரேட் கூட கொடுத்துருவாங்க.
ம்.
நான் என் நண்பனை நம்பினேன், என் நண்பனுக்காண்டி செஞ்சேன், என் உறவுக்காண்டி செஞ்சேன் அப்படிங்கிற வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துகிறவங்க இவங்க தான். ஸோ இவங்களை பல வருடங்களாக ஒரு ஒன்றரை வருட காலமாக புரட்டி போட்ட வாழ்க்கையாக மாறிடுச்சு. கடந்த ஒன்றரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டு வரையுமே அவங்க லைஃப்பில் நிறைய பிரச்சனை சந்திச்சாங்க. மன அழுத்தம் மட்டும் அதிகமாக இருந்துச்சு. மனசை விட்டு வெளியே சொல்ல முடியாத சூழ்நிலையெல்லாம் அவங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்திருக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இதெல்லாம் அப்படியே டோட்டலாகவே டெலிட். நான் ரிலாக்ஸாக இருக்கேன், நான் மன நிம்மதியோடு இருக்கேன், என்னால் எதுவுமே முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை இவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக வளர்த்துக்கிடுவாங்க. இவங்க மனசு ஒருநிலைப்படும். ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் சந்திரன் இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியை தான் உச்சம் அடைகிறார். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக எமோஷன் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா will power அதிகமாக தான் எமோஷன் ஆகும். நம்ம மனசு ஓவராக திங்கிங் போகும்ல. ஸோ அதே மாதிரி தான் நம்மளுடைய ரோகிணி நட்சத்திரக்காரங்க மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா யார்கிட்டையும் ப போய் பேச மாட்டாங்க. ஆனால் ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா அவங்க பேச்சை நிப்பாட்டவே மாட்டாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக பேசுவாங்க. அவங்க பேசும்போது கேட்டால் நமக்கு கவலை எல்லாமே மறந்துடும். நம்ம ரோகிணி நட்சத்திரக்காரங்களை கூட வச்சுக்கிட்டோம்னா நம்ம மனசில் உள்ள பாரத்தை நீக்குவதற்காகவே இவங்க பேசுகிறாங்களோ அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவங்களுடைய ஸ்பீச் இருக்கும். ஒளிமறைவான வார்த்தைகள் எதுவுமே பயன்படுத்த மாட்டாங்க. வெளிப்படையாக பேசுவாங்க, நகைச்சுவையாக பேசுவாங்க, மற்றவங்க நல்லா இருக்கணுங்கிறாண்டி பேசுவாங்க. இந்த இயற்கையான குணம் இவங்ககிட்ட பொதுவாகவே உண்டு. ஏன்னா சந்திரன் அம்மா அம்மா எப்பயாச்சும் குழந்தைகளுக்கு ஏதாவது கெட்டது நினைப்பாங்களா?
ஓ, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. அந்த வாய்ப்பு இல்லைங்கிற வார்த்தை இவங்களுக்கு உரியது. ஏன்னா இவங்களுமே தான் கூட இருக்கவங்களுக்கு துரோகங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டாங்க. ஆனால் இவங்களை துரோகத்தால் வீழ்த்தணுங்கிற சூழ்ச்சி அதிகமாக நடக்கும்.
இவங்க மெடிடேஷன் மட்டும் டெய்லி காலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இவங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் மெடிடேஷன் உட்காந்துட்டு இவங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி, ஏன்னா மனசு இவங்க ஒருநிலைப்படுத்தணும். தன்னுடைய வாழ்க்கை இனிமேல் அவங்க வாழக்கூடிய விஷயங்கள் என்ன, தனக்காக தன்னுடைய குடும்பத்துக்காக இனிமேல் வாழணும் அப்படிங்கிறது இவங்களுடைய ஆசை.
ம்.
அதை வாழணும்னு ஆசைப்படுறாங்கன்னா காலைல எந்திரிச்சோடனே இவங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வேண்டிட்டு இவங்களுக்கு கால் மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் மெடிடேஷன் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க ஓஹோன்னு போகக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கிரகங்கள் ரொம்ப சூப்பராக கொடுக்க போகுது. அதே போல் சொந்த தொழில் தொடங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குற நம்முடைய ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குது. தொழில் தொடங்கி அதில் லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது.
அதுக்கு மிக்க நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.